நட்சத்திர வேட்பாளர் ஓபிஎஸ் அவர்கள் அவருக்கு போட்டியா பதினஞ்சு ஓபிஎஸ் அதே பேர் கொண்டவங்களை அவருடைய களத்தில் இறக்கி இருக்கிறாங்க அவர்களில் இருந்து இவர் எவ்வளவு மாறுபட்டவர் யார் இந்த ஓபிஎஸ் அம்மா அவர்களால் மூன்று முறை முதல்வராக்கப்பட்ட ஒரே ஓபிஎஸ் இந்த ஓபிஎஸ் அதிமுகவில் பன்னிரண்டு ஆண்டுகளாக பொருளாளராக இருந்த ஒரே மனிதர் இந்த ஓபிஎஸ் உலகத்திலேயே முதலமைச்சர் பதவியை உரியவரிடம் திருப்பி தந்த ஒரே மனிதர் எனது அன்பு சகோதரர் ஓ பி எஸ் என்று ஜெயலலிதா அம்மாவே புகழாரம் சூட்டிய ஒரே மனிதர் ஓ பி எஸ் ஒரு சாதாரண டீக்கடைக்காரர் முதலமைச்சர் பதவியில் போய் உட்கார்ந்து பல்வேறு உச்சங்களை தொட்டு மற்றவர்களுக்கு இவருடைய வாழ்க்கை படிப்பினை என்ன ஜெயலலிதா அம்மாவே சொன்னாங்க அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம் தான் ஓபிஎஸ் அவர்கள் யார் இந்த வேட்பாளர் பகுதியில் இன்று நம்ம பார்க்க இருக்கிறது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அவருடைய ப்ரொஃபைல் என்னங்கிறத ஸ்டடி பண்ணி எல்லாருக்கும் சொல்லிடலாம் உள்ளது உள்ளபடி தெல்ல தெளிவாக மிக சுருக்கமாக எல்லாருக்கும் புரியும்படி பார்த்துடலாம் வணக்கம் அண்ட் வெல்கம் டு ராஜ்முகன் ரிப்போர்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோராம் ஆண்டு தேனியில் இருக்கக்கூடிய பெரியகுளம் பகுதியில் ஓட்டக்காரத்தேவர் வீட்டில் ஒரு குழந்தை பிறகுறாங்க தங்களுடைய குலதெய்வத்தின் பேரானது பேச்சு அம்மன் பேரை குழந்தை கேட்கணுன்னு முதல்ல பேச்சு முத்துன்னு வைக்கிறாங்க பின்பு பன்னீர்செல்வமாக மாறுகிறார் அவர்தான் ஓபிஎஸ் ஓ பி எஸ் ஓ பன்னீர்செல்வம் அவர் வந்து ஸ்கூலிங் முடிச்சுட்டு உத்தமாபாளையத்தில் போயிட்டு பிஏ வரலாறு படித்து முடிச்சுட்டு தனது நண்பரோடு சேர்ந்து ஒரு டீ கடையை ஆரம்பிக்கிறாங்கங்க ஒரு டீ கடையில் அமர்ந்து அந்த டீ விற்பனையோடு சேர்த்து அங்கே வர்றவங்க கிட்ட அரசியல் பேசுகிறது பொது வாழ்க்கையை பற்றி பேசுகிறது இப்படித்தான் அவருக்கு இந்த பொலிட்டிக்கல் லைஃப்பில் ஒரு சோஷியல் லைஃப்பில் ஒரு ஈடுபாடு வருது பின்பு எழுவத்தேழாம் ஆண்டு அதிமுகவில் ஒரு உறுப்பினராக சேர்கிறாரு வெறும் உறுப்பினர் ஒரு டீ கடைக்காரர் இதை ஜெயலலிதா மாவுடைய அந்த வார்த்தைகளையும் சொல்லணும்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பல இளைஞர்கள் வந்து கட்சியில் சேர்ந்த உடனே உடனே எம்எல்ஏ ஆகணும் அமைச்சராகணும் பல பதவிகளுக்கு போகணும்னு ஆசைப்பட்றீங்க இது ப்ரூ இன்ஸ்டன்ட் காஃபி கிடையாது பொது வழக்கங்கிறது உங்கள் அத்தனை பேருக்கும் ஓபிஎஸ் அவர்களினுடைய கடந்து வந்த பாதையை சொல்கிறேன் அவருடைய வாழ்க்கையே உங்களுக்கான படிப்பினை எழுவத்தேழு உறுப்பினராக சேர்ந்து பின்பு வார்டு பிரதிநிதி பதா பதினெட்டாவது வார்டு பிரதிநிதியாக வந்து பின்பு வார்டு செயலாளராக வந்து நகர்மன்ற செயலாளராக வந்து பின்பு நகர்மன்றத்தினுடைய சேர்மன் தலைவர் பதவிக்கு வந்து பின்பு எம்எல்ஏவாகி பின்பு தேர்தல் பிரிவு செயலாளராகி வருவாய்த்துறை அமைச்சராகி முதலமைச்சராகி பல்வேறு பொறுப்புகளை வகித்து அந்த முதலமைச்சர் பதவியை உரியவரிடமே திருப்பி தருங்கும் பொழுது எந்த தயக்கமும் இல்லாமல் திருப்பி தந்த ஒரே மனிதர் இவர் மட்டும்தான் அப்படின்னு அவங்களே சொன்னாங்க அது மட்டும் இல்லை அவங்க ராமாயணத்தை கோட் பண்ணாங்க பரதன் எப்படி ராமபுரானுக்கு அந்த பதவியை திருப்பி தந்தாரோ அதற்கடுத்து அந்த புராணத்தில் மட்டும்தான் அப்படி பார்க்க முடியும் அதற்கடுத்து இவர் மட்டும்தான் இப்படி திருப்பி தந்தார் அவருடைய ஹோல் லைஃப் வந்து உங்களுக்கான லெசன்னு சொன்னாங்க ஆமாங்க நைன்டி சிக்ஸில்

ஒரு எம்எல்ஏவா செலக்ட் ஆகி எம்எல்ஏவாக ஒரு சட்டமன்ற உறுப்பினராக உள்ளே நுழைகின்ற போதே அமைச்சராகவும் ஃபஸ்ட் எம்எல்ஏ அந்த எம்எல்ஏ ஆன உடனே அமைச்சராகவும் ஆகி எல்லோருக்கும் ஆச்சரியத்தை தந்தார் வருவாய்த்துறை அமைச்சராக மாறினார் அமைச்சரான சில நாட்கள் ஆச்சரிய நம்பர் ரெண்டு ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து சிறைக்கு செல்லக்கூடிய சூழல் வந்தது அப்ப அவங்க யாரை முதலமைச்சர் ஆக்குவாங்க செங்கோட்டையன் ஆக்குவாங்களா அவங்களா ஆக்குவாங்களா இவங்களா கொண்டு வருவாங்களான்னு எல்லோரும் ஆச்சரியத்தில் ஒரு எதிர்பார்ப்போடு இருந்த போது தன்னிடம் விசுவாசமாக இருந்த விசுவாசியாக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்களை முதலமைச்சர் அவர்களை அமர வைத்தார் பின்பு மீண்டும் அதே பதவி ஓபிஸ் பி திருப்பி அவர்கள் திருப்பித் தந்தார் அப்பத்திலிருந்து இவருக்கு ஏர்முகம்தான் பல்வேறு பதவிகளை வச்சிருக்கிறார் வருவாய்த்துறை அமைச்சர் பொதுப்பணித்துறை அமைச்சர் அப்புறம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி துணைத் தலைவர் அவை முன்னவர் அதிமுகவினுடைய பொருளாளராக இந்த பன்னெண்டு வருஷங்கிறது ஒரு மிகப்பெரிய ஜெர்னிங்க அதுக்கு முன்னாடி யாரும் அப்படி இருந்ததில்லை இவருக்கு பின்னாடியும் யாரும் இருந்ததில்லை மீண்டும் இரண்டாயிரத்து பதினேழு ஜெயலலிதா அவர்களினுடைய மறைவுக்கு பிறகு சசிகலா அவர்கள் வந்து சட்டமன்றத்தினுடைய தலைவராக வரணும்னு சொல்லி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்த பிறகு அப்ப ரெண்டு டீமா ஆச்சு சசிகலா அணி ஓபிஎஸ் அணி தர்மயுத்தத்தை யாரும் மறக்க முடியாது அதே பீரியட்ல வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்தையும் யாருமே மறக்க முடியாது தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேர் மிருணாபிச்சனை மட்டும் கூட்டினாங்கன்னா முப்பத்தெட்டு மாவட்டத்திலும் லட்சக்கணக்கானவங்க அங்கங்க கூடி தங்கள் உரிமைக்காக போராடினாங்க உடனடியாக அவர்கள் அந்த இடத்தில் கூடுவதற்கும் ஒரு பத்து நாட்கள் நீண்ட நிறைய போராட்டம் நடத்துவதற்கும் ஒரு ஜல்லிக்கட்டு மாடுகளை வளர்க்கக்கூடிய ஜல்லிக்கட்டு ஆர்வலராக இருந்த ஓபிஸ் அவர்கள் அந்த இடத்துல சிஎம் பதவியில் இருந்ததும் ஒரு மிக முக்கிய காரணம் அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தையும் தாண்டி இவர் ஒரு தர்ம ஒரு போராட்டம் நடத்தினார் அதன் பிறகு சசிகலா அவர்கள் வந்து இபிஎஸ் முதலமைச்சர் முதலமைச்சராகிட்டு அவங்க ஜெயிலுக்கு போயிட்டாங்க அப்புறம் இபிஎஸ் அணி ஓபிஎஸ் அணியாக மாறியது பின்பும் ஒரு துணை முதல்வராக அந்த பத்து வருஷம் அதிமுகவினுடைய ஒரு ஒரு நீண்ட ஒரு ஆட்சி காலம் இருக்கு பாருங்க அதுல பல்வேறு பதவிகள் மூவர் அணி நால்வர் அணி ஐவரணின்னு பல பதவிகள்லாம் பார்த்து பின்பு இபிஎஸ் அணி ஓபிஎஸ் பி பிரிந்த பிறகு இப்போது பலாப்பல சின்னத்தில் அவர் நாடாளுமன்ற தொகுதியில் நிற்கிறாரு அவர் அகைன்ஸ்டா ஓ பன்னீர்செல்வம் ஊ பன்னீர்செல்வம் ஓ நெடில் பன்னீர்செல்வம் ஓ குரில் பன்னீர்செல்வம்னு ஒரு பதினஞ்சு பேரை அதே ஊரில் நிற்க வச்சுருக்கிறாங்க ஓபிஎஸ் ஐயா அப்படின்ற பேர்லேயே ஒருத்தர் கேன்வாஸ் பண்ணுறாரு அவங்களாம் யாருன்னே தெரில எங்கேருந்து வந்தாங்கன்னே தெரில பட் அரசியல்னால் இதுதான் எப்பேற்பட்ட உச்சத்தை தொட்டாலும் அவர்களுக்கு வந்து அவர்கள் கீழே வருகிற பொழுது அவங்களுக்கு டஃப் கொடுப்பாங்க பட் எப்பேற்பட்ட ஒரு டஃப்னஸ் ஒரு டிஃபிகல்ட் டைமை பார்த்தாலும் அங்கேருந்து மீண்டும் மக்கள் மேலே எழுந்து வருவாங்க ரெட்டலை சின்னத்திலேயே நின்று ரெட்டலைக்காகவே ஒரு மிகப்பெரிய விசுவாசியாக ஒருங்கிணைந்த அதிமுகவாக இந்த அதிமுக சேர்ந்த பிறகு ஜே அணி ஜனி சேர்ந்த பிறகு அந்த ஒருங்கிணைந்த அதிமுகவினுடைய ஒரு தளபதியாக பின்பு அதனுடைய முதல்வராக பின்பு துணை முதல்வராக பல்வேறு பதவிகளை வகித்தவர் இப்போது நிற்பது பல சின்னத்தில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர் வெல்வாரா மீண்டும் மக்களினுடைய நம்பிக்கை வென்று நாடாளுமன்றத்திற்கு செல்வாரா இன்னும் சில நாட்கள் தான் இருக்கிறது மக்கள் என்ன தீர்ப்பு வழங்குறாங்க பொறுத்திருந்து பார்ப்போம் வேறு யாரை பற்றி பேசலாம் உங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துங்க உள் அத்துணைப்பிற்கும் நல்லதே நடக்கட்டும் நிலைமையை சொல்லட்டும் நன்றி வணக்கம்